அனைவருக்கும் வணக்கம். நாம் எம்பெருமான் ஈசனிடத்திலே இருந்து ஞானத்தை கற்று உலக உயிர்கள் அனைவரும் உய்வதற்காக அருளி செய்த நந்தியம்பெருமானுடைய ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை இந்த மூன்றை சுற்றியுமே ஞானத்தினுடைய வார்த்தைகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. எம்பெருமான் ஈசன் இடையறாத முயற்சியின் காரணமாக கண்டறிந்த கற்றறிந்த யோகக்கலையை 7 லட்சம் கிரந்தங்களாக உமையன்னைக்கு அருளி செய்தார். அதன் பிறகு நந்தியம்பெருமான் மூலமாக மற்றவர்களுக்கும் இந்த யோகக்கலை என்பது வந்து சேர்ந்தது. யோகக்கலையை கற்கக்கூடியவர்களுக்கு அவ்வப்போது சந்தேகங்கள் ஏற்படுவது வாடிக்கை. அவற்றை தீர்த்து கொள்ள தங்களிலும் மூத்த அனுபவத்திலே பெரியவர்களை அணுகி தங்களுக்கான ஐயங்களுக்கு விடையை பெற முயற்சிப்பது வாடிக்கை. அப்படி ஐயங்களுக்கான விடையை சொல்லக்கூடியவர் உண்மையாக, நேர்மையாக, முழுமையாக ஞானத்தை அறிந்தவராக இருந்தால் எந்தவிதமான பாதகமும் இல்லை. அப்படி இல்லாத போது அவர் சொன்ன கருத்துக்களை ஏற்று பயணிக்கக்கூடியவர்களுக்கும் துன்பம் ஏற்படக்கூடும். எனவே ஒருவர் சொன்ன கருத்துக்கள் உண்மைதானா என்பதை பலரிடம் விசாரித்து பார்த்து அறிந்து கொள்ள வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நந்தியம்பெருமானுடைய கருத்துக்கள் நாம் நேரடியாக கேட்டு அறிந்து கொள்வதைப் போலவே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வாருங்கள், இன்றைய பதிவிலே நந்தியம்பெருமான் சொல்லக்கூடிய நுணுக்கமான யோக கருத்துக்களை வாசித்து அறியலாம். கட்டினார் முதல் வீடு சந்திரன் வீடு, கட்டாக நடுவீதி ஆதித்தன் வீடு, மூட்டினார் ஒடுக்கமது சூரியன் வீடு, முக்கியமடா மூன்றுக்கும் பிலம் ஏதென்றால் நாட்டினார் சுழுமுனையும் இடையின் கலையின் மூன்று, நன்றாக வித்தை அறிந்து வாசி பார்த்து கூட்டினார் புட்டெல்லாம் பூரணத்தில் புகழ் பெறவே சித்தரெல்லாம் புகழ்ந்திட்டாரே. முதல் வீடு என்று சொன்னால் அது சந்திரனின் வீடு என்று இங்கே எடுத்த எடுப்பிலேயே நந்தியம்பெருமான் குறிப்பிடுகிறார். கட்டாக நடுவீதி ஆதித்தன் வீடு என்று குறிப்பிடுகிறார். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் அறியாமல் ஒருவர் வாசி பழகுவது இயலாத காரியம். ஒடுக்கம் என்பது சூரிய வீட்டிலே என்று குறிப்பிடுகிறார். எப்படி? சூரியகலை அசைவற்று நேராக நடந்தபடியாகவே இருக்கிறது. ஆனால் சந்திரகலை தான் சற்று வளைந்து சூரியகலையோடு இணைந்து பின்னி பிணைகிறது.
இந்த மூன்று ஸ்தானங்கள், அதாவது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்று ஸ்தானங்களுக்கு அடிப்படை என்பதே சுழுமுனைத்தானம்தான். இடைகலை, பின்கலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றும் தான் யோகம் பழகக்கூடியவர்களுக்கு ஆதியாக இருக்கிறது. இதை நன்றாக அறிந்து கொண்டு விட்டால் வாசியை அறிந்தவர்கள் ஆவோம். பூரணத்தில் பற்பல விதமான மறைப்புக்கள் இருக்கின்றன. அந்த மறைப்புக்களை எல்லாம் வெளிப்படையாக்கி எல்லோருக்கும் நல்ல விதமாக ஞானத்தை காட்டிக் கொடுக்கக்கூடியவர் ஒரு நல்ல ஞானகுருவாக இருக்க முடியும். அந்த ஞானகுரு சகலத்தையும் கற்றறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த கருத்துக்களைத்தான் அனைத்து சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். நந்தியம்பெருமானுடைய கருத்துக்களும் இதைத்தான் சொல்கிறது. வெளிப்படையாக எல்லோரும் சொன்னதைப் போலவே சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றையும் தான் பற்றி பயணிக்க வேண்டும் என்பதை நந்தியம்பெருமான் சொல்லியதை கேட்டு மற்ற சித்தர்கள் இதுவரையிலும் மற்றவர்கள் சொல்லிய கருத்துக்கள் எல்லாம் உண்மையோ பொய்யோ என்று மனப்பிறழ்வு கொண்டிருந்தோம். இப்போது நந்தியம்பெருமான் இதை சொல்லிவிட்டாரா, மகிழ்ச்சி, நல்லது என்று எல்லா சித்தர்களும் நந்தியம்பெருமானுடைய இந்த வார்த்தைகளை போற்றி புகழ்ந்தார்கள் என்று இந்த பாடல் முடிகிறது. வாழ்ந்திட்டார் பொதிகையிலே அகாரம் கொண்டு, வாழ்வான மச்சமுனி உகாரம் கொண்டு, தாழ்ந்திட்டார் கோரக்கர் வகாரம் கொண்டு, தருவான கருவூரார் மகாரம் கொண்டு, வீழ்ந்திட்டார் கமலமுனி சிகாரம் கொண்டு, விதமான சுந்தரரும் நகாரம் கொண்டு, போழ்ந்திட்டார் போகருமே யகார வித்தை பொன்பூட்டி விட்டா போல் புகழ்ந்திட்டாரே. நந்தியம்பெருமானுடைய இந்த வார்த்தைகள்தான் ஏனைய சித்தர்களுக்கு அடிப்படை என்பது இந்த திருப்பாடல் மூலமாக நமக்கு நன்றாக விளங்குகிறது. நந்தியம்பெருமானிடத்திலிருந்து வித்தையை கற்றுக்கொண்டவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்ட வித்தையை தாங்கள் சுயமாக அலசி ஆராய்ந்து பார்த்து அதிலே மேலும் பல நுணுக்கங்களை கண்டுபிடித்தார்கள். அதிலே பொதிகையிலே வாழ்ந்திருந்த அகத்தியர் பெருமான் அகாரத்தின் பெருமையை கண்டுகொண்டார். அவர் அகாரத்தின் பெருமையை அனைவருக்கும் பறைசாற்றினார். அதுபோல மச்சமுனி என்கிற சித்தர் உகாரத்தின் பெருமையை கண்டுகொண்டார். கோரக்க சித்தர் வகாரத்தின் தன்மையை கண்டுகொண்டார். கருவூரார் மகாரத்தையும், கமலமுனி சிகாரத்தையும், சுந்தரர் நகாரத்தையும், போகர் யகாரத்தையும் இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை புரிந்து விளக்கிச் சொல்லி இருக்கிறார்கள். இங்கே சொல்லப்பட்டிருப்பது எல்லாமே ந, ம, சி, வ, ய என்கிற ஐந்து பூதங்களை கொண்டு செய்யக்கூடியது. யோகசாதன பயிற்சியிலே ஒன்று சந்திரகலை உயர வேண்டும் அல்லது சூரியகலை உயர வேண்டும். இந்த இரண்டிலே எது ஒன்று உயர்ந்தாலும் அங்கே வகாரம் என்கிற காற்று துணை புரிய வேண்டும். காற்றின் துணை இருந்துவிட்டால் மகாரம் என்கிற சுழுமுனை மத்தியம் செயல்பட ஆரம்பிக்கும். இது செயல்படக்கூடிய இடம் என்பது யகாரம் என்கிற ஆகாயவெளி, அதாவது சரசாகிய ஆகாயம். எப்படி பார்த்தாலும் அகார உகார மகார உகார சிகார நகார யகார வகாரம் என்கிற இந்த வார்த்தைகள் நம்மை குழப்புவதாக இருந்தாலும் கூட உண்மையின் தத்துவம் என்னவோ காற்றை கொண்டு கனலை எழுப்புதல் என்கிற அந்த ஒற்றை சமிக்ஞையை கொண்டே இயங்குகிறது என்பதுதான் உண்மை.
போகர் என்பவர் யகார வித்தையை செய்தார். யகார வித்தையை வகார வித்தை என்றும் சொல்வார்கள். வகார யகார வித்தை என்பது காற்றை ஆகாயத்திலே சேர்க்கக்கூடிய காரியம். இதை செய்துவிட்டால் ஆயகலைகள் 64னையும் ஓதாமல் உணர்ந்துவிட முடியும். இந்த உண்மையை உணர்ந்திருந்த திரு அருட்பிரகாச வள்ளலார் ஆயகலைகள் 64னையும் ஓதாமல் உணரப்பெற்றேன் என்று கூறி அருளினார்கள். எப்படி பார்த்தாலும் இந்த உலகிலே நாம் பார்க்கக்கூடிய அனைத்து விதமான கல்விகளும் எப்படி உருவாயின என்று சிந்தித்து பார்த்தால், மனிதர்கள் சிந்தித்ததின் விளைவாக சிலவற்றை கற்றுக்கொண்டார்கள். தாங்கள் கற்றுக்கொண்டவற்றை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதுவே கல்வி என்று ஆயிற்று. அப்படி என்றால் இங்கே நாம் கற்கக்கூடிய அனைத்து கல்விகளும் ஏற்கனவே ஏதோ ஒரு மனிதன் சிந்தித்ததின் விளைவாக ஏற்பட்ட நுட்பம் அல்லது அறிவியல் தெளிவு என்றே கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது இங்கே நந்தியம்பெருமான் சொல்ல வரக்கூடிய கருத்து, நான் எம்பெருமான் ஈசனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன். அதிலே அகத்தியர் பெருமான் அகாரத்தை சரியாக பயன்படுத்தி வெற்றி கண்டார். அதுபோல ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு நிலையிலே வெற்றி கண்டார்கள். மச்சமுனிக்கு உகாரமும், கோரக்கருக்கு வகாரமும், கருவூரருக்கு மகாரமும், கமலமுனிக்கு சிகாரமும், சுந்தரருக்கு நகாரமும், போகருக்கு யகாரமும் சித்தியாயிற்று என்று குறிப்பிடுவதன் மூலமாக நான் சொல்லிக் கொடுத்த கல்வியை அடிப்படையாக கொண்டு எனக்கு பின்னால் வந்திருந்த அனைத்து சித்தர்களும் அந்த கல்வியை பெரிதுபடுத்தி அதை முழுமையாக அறிந்து கொண்டு அதை ஒரு தொகுப்பான ஒரு முறையான பாடமாக மாற்றியமைத்தார்கள் என்று சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒருவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த யோக வித்தையை அப்படியே பயன்படுத்தி பயணிக்காமல் அதை மேலும் அலசி ஆராய்ந்து பார்த்து அதிலே மேலும் நுணுக்கங்களை காண முயற்சிக்க வேண்டும். இது ஒவ்வொரு யோகியின் கடமையாகும் என்பது வெளிப்படையாகிறது. பாரப்பா மகாரம் அது யோக வித்தை, பதிவான மௌனம் அதை சொல்ல கேளு. ஆரப்பா அகாரம் அது நாதவித்தை, அதீதமாம் உகார வித்தை அறிந்தே பாரு. சீரப்பா வகார வித்தை வாசியோகம், சிதம்பரத்தின் சிலம்பொலியும் காதில் போட்டோம். காரப்பா நகாரம் அது சோதி வெளியாகும், கட்டாக கால் இருந்த இடத்தை பாரே. கால் இருந்த இடத்தை பார் என்று குறிப்பிடுகிறார். கால் என்பது சந்திரகலை, சூரியகலை. அது இருந்த இடம் சுழுமுனைத்தானம். சுழுமுனைத்தானத்திலே மனத்தை நிறுத்தி யோகம் பயில வேண்டும் என்பதுதான் அடிப்படை. அதிலும் மகாரம் என்பது யோக வித்தை. மகாரம் என்பது சுழுமுனையை குறிக்கிறது. சுழுமுனையிலே யோகம் செய்வது, அதாவது சேர்ப்பது. சுழுமுனை வழியாக சலித்து கீழே இறங்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு 72,000 நாடிகளாக சலித்து கொண்டிருக்கிறது. அப்படி சலித்து கொண்டிருக்கக்கூடிய நாடியை மேல் நோக்கி எழுப்பி வெளியிலே சென்று சலித்து விடாதபடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய இடம் சுழுமுனைத்தானம். அதுவே மகாரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மகாரத்திலே ஜீவசக்தியாய வாயுவை சேர்ப்பதுதான் யோக வித்தை என்றாகும். இதை செய்யும் போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கும் ஒடுங்கி நிற்கும். இதுவே மௌன வித்தை என்று அறியப்படுகிறது.
ஏனென்றால் அகாரம் என்கிற சந்திரகலையை கொண்டு போய் புருவ மத்தியத்திலே ஆழ்ந்து நிறுத்தி பழகும் போது அங்கே ஒரு விதமான நாதம் கிளம்பும். அந்த நாதத்திற்கே பிரணவம் அல்லது ஓங்கார நாதம் என்று பெயர். அந்த நாதம் என்பது கிளம்புவதற்கு அகாரம் என்பது உகாரத்தோடு சென்று சேர வேண்டும். இந்த வித்தையை புரிந்து கொண்டு விட்டால் வகாரம் என்கிற காற்றை கொண்டு அந்த காற்றின் இருபெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலையை கொண்டு புருவ மத்தியத்தில் நடத்தக்கூடிய இயக்கத்தை புரிந்து கொண்டு விட்டால் அந்த வித்தைக்குத்தான் வாசி வித்தை என்று பெயர். அப்படி பார்க்கும்போது வகார வித்தை என்று சொன்னால் வேறு ஏதோ அல்ல, அது வாசி யோகம்தான். பலரும் வகார வித்தை என்று சொல்லுவது ரசவாதம், அதாவது தங்கம் தயாரிக்கக்கூடிய வித்தை என்று கருதி இருக்கிறார்கள். அப்படி அல்ல. வகாரம் என்பது காற்று. காற்றை கொண்டு கனல் எழுப்பக்கூடிய இந்த வித்தைக்கு வகார வித்தை என்ற பெயரே அல்லாது தங்கம் தயாரிக்கக்கூடிய வித்தைக்கு வகார வித்தை என்று பெயர் இல்லை என்று குறிப்பிடுகிறார். இதை சரியாக செய்தால் சித் அம்பரம் பரவெளியிலே சிலம்பொலி நாதம் என்பது கேட்கும். இது எல்லோருக்குமே தெரியும். நான் இப்படி பயிற்சி செய்தேன், எனக்கு இப்படி நாதம் கேட்டது என்று ஒருவர் சொல்ல கேட்டு அதை அப்படியே பயின்ற மற்றொருவரும் அதே நாதத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையை கொடுத்தால் அது உண்மையான கல்வி என்றாகும். இந்த கல்வியை பற்றிய இங்கே நந்தியம்பெருமான் சொல்கிறார். நகாரம் என்பது சோதிவெளி என்று குறிப்பிடுகிறார். நா என்பது நிலம். நமசிவைய என்கிற ஐந்து எழுத்துக்களிலே நிலத்தை குறிக்கக்கூடிய எழுத்து நகாரம் என்பது. இந்த நகாரம் என்பது நம்முடைய இந்த பூத உடல்தான். அதாவது தேவர்களும் மனிதர்களாய் பிறப்பதுண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த மண்ணுலகத்திலே இந்த மனித உடல் என்பது ஒரு உன்னதமான கருவி. இந்த கருவியை கொண்டுதான் நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரிக்க முடியும். அதை செய்யக்கூடிய இடம் என்பது கால், அதாவது சந்திரகலை சூரியகலை என்கிற வாசிக்கால். இந்த வாசிக்காலை பிடித்தவர்கள் மேன்மை பெறுவார்கள். எனவே காலில் விழுந்து வணங்க வேண்டும் என்று சொல்லுவது சந்திரகலை சூரியகலையை குறிக்கக்கூடிய புருவ மத்தியத்திலே சென்று விழுந்து வணங்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் மக்கள் எதை சொன்னாலும் மனித குலத்தின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காகவே சொல்லியிருந்தார்கள். நந்தியம்பெருமான் சொன்ன இந்த கருத்துக்கள் நாம் ஏற்கனவே கேட்டறிந்த கருத்துக்களாக இருந்தாலும் மூத்தவர் சொல்லும் போது ஓஹோ, இதுவரையிலும் மற்றவர்கள் சொன்ன கருத்துக்கள் உண்மைதான் போலும் என்கிற நம்பிக்கை நமக்கு ஏற்படும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.